அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். திமுகவை காரி துப்பிய இயக்குனர் paranjith எதுக்காக? கடந்த நாலு நாட்களுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான அண்ணன் திரு amstrong அவர்கள் சில சமூக விரோதிகளால கொடூரமான முறையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது நாடு முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பொதுமக்கள் மத்தியில சட்ட ஒழுங்கை பத்தி மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவருக்கே உரிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சாதாரண பொதுமக்கள், சாமானிய மக்களான எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டுல என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு ஆளும் திமுக அரசை நோக்கி எல்லாரும் கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் தங்களுடைய வலுவான கண்டனங்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து ஆளும் திமுக அரசு மீதும் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மீதும் மிகப்பெரிய களங்கத்தையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்துது அப்படின்னு தெரிய வந்த உடனேயே திமுகவின் ஆதரவாளர்கள், அதாங்க இந்த இருநூறு ரூபாய் கொத்தடிமைகளும் இணையதள திமுக ஹைனாக்களும் சேர்ந்துகிட்டு அண்ணன் amstrong அவர்களை பற்றி அவதூறான பல கருத்துக்களை அள்ளி வீச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்சியோட தலைவர் கொடூரமான முறையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறாரு. அந்த ரத்தம் காயறதுக்கு முன்னாடியே அவரை பத்தி இல்லாத பொல்லாத அவதூறுகளை எல்லாம் இந்த இணையதள ஹைனாக்களும் இருநூறு ரூபாய் கொத்தடிமைகளும் அள்ளி வீச ஆரம்பிச்சுட்டானுங்க. amstrong யாருன்னு தெரியுமா? அவரு மிகப்பெரிய ரவுடி, மிகப்பெரிய கட்ட பஞ்சாயத்துக்காரர். அவர் கொலை செய்யப்பட்டது முன் விரோதத்தின் காரணமாக, ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. இன்னொரு ரவுடி கேங்கு தான் அவரை கொலை செஞ்சாங்க. இது ரெண்டு ரவுடி கேங்குக்குள்ள நடந்த கேங் வார். இதுக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு தேவையில்லாம எங்களுடைய தங்க தளபதி திராவிட அரசன் ஐயா மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சியையும் திமுக அரசையும் குறை சொல்றீங்க, நாங்க என்ன செய்வோம் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்த கண்ட கருமத்தையும் ஒளறி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் இயக்குனர் paranjith அவர்கள் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி நச்சுன்னு கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அவரே ஒரு ரவுடி, யாரு? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி இந்த திமுகவின் இணையதள கொத்தடிமைகள் பரப்பிய அவதூறு கருத்தை முன் வச்சு ரஞ்சித் அவர்கள் கேள்வி எழுப்புறார். அவரே ஒரு ரவுடி, ஒரு ரவுடியை கொல்வது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியும்? கட்ட பஞ்சாயத்து செய்பவர், பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என ஆளாளுக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள். கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே, அதைத்தான் சொன்னேன், ஒரு தலைவர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறாரு, அதுவும் வெட்டி கொலை செய்யப்பட்டு இருக்கிறாரு. அவர் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கும் காவல் நிலையத்திற்கும் வெறும் ஐம்பது மீட்டர் தான் தொலைவே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொடூரமான முறையில வெட்டி கொலை செய்யப்பட்டு இருக்கிறாரு. நாடே அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த கொத்தடிமைகள் எல்லாம் சேர்ந்துகிட்டு எதை பத்தி பேசுறாங்க? அவர் ஒண்ணும் நல்லவர் கிடையாது, அவரு ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர் அப்படின்னு அவதூறு பேசிக்கிட்டு இருந்தானுங்க. அதைத்தான் ரஞ்சித்தும் சொல்றாரு. கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே, எவ்வளவு சைக்கோத்தனமா இருக்கானுங்க பாருங்க. நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துருவாக்கங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் அல்லது என்ன அப்படின்னு கேட்டு இருக்கிறார். வேற யார் இருக்காங்க? இந்த திமுகவும் அவங்க சோறு போட்டு வளர்க்கக்கூடிய கொத்தடிமைகளும் இணையதள ஹைனாக்களும் தான் இத்தகைய அவதூறு கருத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்ல வராங்க? amstrong ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர் அப்படின்னா இந்த திமுக ஆட்சியில கட்ட பஞ்சாயத்து நடக்குது அப்படிங்கறத இவனுங்களே ஒத்துக்கிறானுங்களா? அப்ப இங்க சட்டத்துறையும் காவல்துறையும் சரியா செயல்படல, அப்படிதானே? சட்டத்துறையும் காவல்துறையும் பொதுமக்களின் பிரச்சனைகளை உரிய முறையில உரிய நேரத்துக்குள்ள தீர்த்து வச்சு சரியான நீதியை பெற்று கொடுத்திருந்தா ஏன் பொதுமக்கள் கட்ட பஞ்சாயத்து செய்யறவங்கிட்ட போக போறாங்க? அப்ப இதுல இருந்த என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டுல காவல்துறை, சட்டத்துறை இதையெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர் தலைமையிலான திமுக அரசு, இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது சரியா செயல்படல அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது. amstrong ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர், அவரை கொலை செய்தது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை, இதுல எப்படி சட்ட ஒழுங்க கொண்டு வந்து சேர்க்கறீங்க அப்படின்னு வக்கனையா கேட்க தெரியுது இல்ல? ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரரை, ஒரு ரவுடிய எதுக்கு வெளியே நடமாட விட்டு இருக்கிறீங்க? அப்படி நீங்க சொல்ற மாதிரி amstrong உண்மையாகவே ரவுடியா இருந்திருந்தா அவரை சட்டப்படி கைது செஞ்சு உரிய முறையில விசாரிச்சு சிறையில அடைச்சிருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு எதுக்கு வெளியே நடமாட விட்டு வேடிக்கை பார்த்தீங்க? சரி, அப்படியே அவர் ரவுடியா கூட இருக்கட்டும், அதுக்காக இப்படி வெட்டி கொலை செய்யப்படுவது சரியா? ரவுடியோ திருடனோ பொதுமக்களோ யாரா இருந்தாலும் அவர்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பை இந்த அரசு வழங்கணும். அதுக்காக தான் அரசாங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை விட்டுட்டு ஆ ரெண்டு ரவுடி கும்பலா உங்களுக்குள்ள வெட்டிக்கிட்டு செத்து போங்க, நாங்க வேடிக்கை மட்டும் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு எதுக்கு ஒரு அரசாங்கம்னு இருக்கணும்? அதுக்கு எதுக்கு ஒரு தேர்தல்னு நடக்கணும்? நாங்க எதுக்கு உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஆட்சியில உட்கார வைக்கணும்? என்ன பேச்சு இது? யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். சட்டத்தை மீறி அவங்க ஏதாவது செய்யறாங்க அப்படின்னா அவங்களை கைது செஞ்சு விசாரிச்சு சட்டப்படி என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி நடக்கிற கொலைகளுக்கெல்லாம் ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. அது மட்டும் இல்லாம ஏதோ amstrong கொலையை வச்சு மட்டும்தான் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு எல்லாம் இங்க யாரும் பேசல. கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் கொலை செய்யப்பட்டுக்கிட்டே வராங்க. கடந்த மே மாசம் திருநெல்வேலியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி தலைவரான கே பி கே ஜெயக்குமார் எரிச்சு கொலை செய்யப்பட்டார். அதே மாசம் திருநெல்வேலியை சேர்ந்த பசுபதி பாண்டியனின் ஆதரவாளர் தீபக் ராஜா கொடூரமான முறையில வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அடுத்ததா இந்த மாசம் சேலம் அதிமுக பொறுப்பாளர் சண்முகம் என்பவர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். போன வாரம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம். இப்படி நாடு முழுக்க தொடர்ந்து கொலை, கொள்ளை, கஞ்சா வியாபாரம், போதை பொருள் விற்பனை, படுகொலை அப்படின்னு தொடர்ந்து சமூக விரோத செயல்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் மக்கள் எல்லோரும் ஆளும் திமுக அரசை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. என்ன பாதுகாப்பு இருக்கு பொதுமக்களுக்கு? என்னதான் ஆட்சி நடக்குது? ஆட்சின்னு ஒண்ணு இருக்கா? அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இது என்ன பெரிய குத்தமா போயிருச்சு உங்களுக்கு? இதுக்கு பதில் சொல்ல முடியாம பாதிக்கப்பட்ட ஒருத்தனை பத்தி அவதூறு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனநிலை? சரியான சைக்கோடா நீங்க. அடுத்ததா ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அது என்ன அப்படின்னா, உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன், அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்கு மட்டும்தான் சமூக நீதியா? வெறும் வாக்கு மட்டும்தான் சமூக நீதியா? நல்ல சரியான கேள்வி, நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி கேட்டு இருக்கிறாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆதி தமிழர்கள் வெறும் வாக்கு வங்கி மட்டும்தான். திமுக என்றைக்குமே ஆதி தமிழ் குடிகளை ஒரு கில்லு கீரையாத்தான் நினைப்பாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள நடத்துவாங்க. என்னைக்கும் அவங்க தங்களுக்கு கீழே தான் இருக்கணும், நாங்க ஒதுக்கி கொடுக்கிற இடத்துல மட்டும்தான் அவங்க போட்டி போடணும், அதை மீறி பொது தொகுதிக்கெல்லாம் அவங்க ஆசைப்படக்கூடாது. ஆனா எல்லா தொகுதியிலையும் எங்களுக்காக வந்து தேர்தல்ல வேலை செய்யணும். ஆனா உங்களுடைய கட்சி கொடியை ஏத்த நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஏத்திட்டா காவல்துறையை வச்சு அதை அறுத்து எரிவோம், இல்லைன்னா காவல்துறையை வச்சு அடிதடி நடத்தி மண்டைய உடைப்போம். அதையும் மீறி கொடி ஏத்துனா மேல ஏறி அதை அறுத்து விடுவோம். ஏன் கொடி ஏத்த அனுமதிக்க மாட்டேங்கிறோம்? கொடி ஏத்திட்டா மத்த ஜாதிக்காரன் எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டானே. உங்க தலைவரோட பேரை சுவர் எழுத்துல எழுத மாட்டோம், மீறி எழுதிட்டா அதை சுண்ணாம்பு வச்சு அழிச்சிருவோம். உட்கார்றதுக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுப்போம், போட்டோவில கூட நிக்கிறதுக்காக அனுமதிக்க மாட்டோம். மீறி நின்னா கையை பிடிச்சி இழுத்து ஓரமா ஒதுக்கி விட்டுருவோம். இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக ஆதி தமிழ் குடிகளை திமுக அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் ஓட்டை மட்டும் எங்களுக்கு தான் போடணும். அதை மீறி தனித்த அரசியல், தலித் அரசியல், பறையர் வன்னியர் ஒற்றுமை அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுனா உங்களை பத்தி இல்லாத பொல்லாத அவதூறை எல்லாம் பரப்பி விட்டுடுவோம். அதுதான் இன்னைக்கு அண்ணன் amstrong அவர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவரு திமுக கூட சேரல, திமுகவை எதிர்த்து பேசுறாரு, கண்டிச்சு பேசுறாரு, பறையர் வன்னியர் ஒற்றுமையை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் திமுகவுக்கு பிடிக்குமா? அதனால தான் அவர் செத்த உடனேயே அவரை பத்தி அவதூறு கருத்துக்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட கூட்டணியில இருக்கிறதால தான் இந்த ஹைனாக்கள் அவரை விட்டு வச்சிருக்கு. நாளைக்கே அவரு அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்தா அவரையும் புடிச்சு கடிச்சு வைப்பாங்க. இன்னைக்கு அண்ணன் amstrong அவர்களுக்கு என்ன நடக்குதோ நாளைக்கு அது அண்ணன் திருமாவுக்கும் நடக்கும். என்னைக்குமே திமுகவுக்கு ஆதி தமிழர்கள் என்பவர்கள் வெறும் வாக்கு வங்கி மட்டும்தான். அதை தாண்டி அவர்களுக்கு உரிய எந்த உரிமையும் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் இவங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க, எப்பவாச்சும் ஒரு முறை ஒரு ஆதி தமிழ்குடியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு முக்கியமான அமைச்சர் பதவியை கொடுத்திருப்பாங்களா? பொதுப்பணித்துறை, அறநிலையத்துறை, இது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறாங்களா? சரி, அதை விடுங்க. ஒரு பொது தொகுதியில ஆதி தமிழ்குடியை சேர்ந்த நபரை நிற்க வைத்து அவரை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்களா? அதையும் விடுங்க. ஆதி தமிழ் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு கிடைக்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப நடத்துவதற்கு இந்த திமுக அரசு தயாரா இருக்கா? இல்ல. இல்லாத பொல்லாத சாக்கு போக்கை எல்லாம் சொல்லி அதை தட்டி கழிக்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பொய் சொல்றாரு. அது ஒரு தனி கதை, அதை வேற ஒரு வீடியோல கூட பேசலாம். இப்படி தொடர்ச்சியாக ஆதி தமிழ் குடிகளுக்கு எதிராக வஞ்சகமான செயல்களில் ஈடுபட்டுட்டு அவங்க ஓட்டை மட்டும் தொடர்ந்து திமுக அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்கும். உழைப்பு சுரண்டல் மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு சுரண்டல். இப்படி காலகாலத்திற்கும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளிடம் இருந்து வாக்கை வாங்கி அவங்களுக்குன்னு எந்த ஒரு அங்கீகாரத்தையும் உரிமைகளையும் கொடுக்காம அவங்கள வெறும் வாக்கு வங்கியாவே வச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா திமுக. அதனால தான் அவங்கள பண்ணையார் கட்சி அப்படின்னு சொல்றாங்க. தெளிவா புரியுதா? இன்னைக்கு அண்ணன் ரஞ்சித் அவர்கள் திமுக அரசை நோக்கி இத்தனை கேள்விகளை கேட்டு இருக்கிறார் இல்லையா? நீங்க கவனிச்சு பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சங்கியா மாறிடுவாரு. இவனுங்க மாத்திருவானுங்க. இவனுங்க தான் இவனுங்களை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் உடனே அவங்க எல்லாம் பாஜகவோட பி டீம், இவங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள், பிராமணர்களின் அடிவருடிகள். இவனுங்க ஒரு காலத்துல கூட்டணி வச்சு கும்மி அடிச்சிருப்பானுங்க. அதையெல்லாம் மறந்துட்டு இவனுங்களை எதிர்த்து யாராவது ஒருத்தர் கேள்வியை கேட்டுட்டா உடனே பாஜகவின் பி டீம், ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, பிராமணர்களின் அடிவருடி.
வெக்கமா இல்ல? ஒரு கருத்தை முன் வச்சா அதுக்கு எதிர்கருத்து தான் வரணும். அதை விட்டுட்டு அவதூறு பேசக்கூடாது. கருத்தியல் கோழைகள் இந்த திமுகவை சேர்ந்த இணையதள ஹைனாக்கள். இப்பவாவது தமிழ்நாட்டு மக்கள் இந்த திமுகவை பத்தி புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு விழிப்படையணும். இல்ல அப்படின்னு வைங்க, காலகாலத்துக்கும் ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகளை அடிமையாவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. தெளிவா விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.